ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, முத்தான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி எப்பமா நடைபெறுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நமக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1:05 மணி அளவில் gurubagavan பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனகுருவாகிறார். இந்த தனகுரு 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார், யாருக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் தெளிவாக தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. பதிவின் இறுதியில் குருவிற்கான ஒரு சிறப்பான வழிபாடும் சொல்லியிருக்குது. அவரவர் ராசிக்கு உண்டான தனி வழிபாடும் சொல்லியிருக்கு. பொதுவாக இன்னும் குருவை நம்ம எப்படி சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் கூறியிருக்குது. அதை கேட்டு உங்களுடைய வாழ்நாளில் பயன்படுத்தி சிறப்பான பலனை பெற்று வாழ்வில் வெற்றி அடையலாம். ராசி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். நிறைவு ராசியாக வரும். காலச்சக்கரத்தின் 12ஆம் இடம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி 4 பாதங்கள், ரேவதி 4 பாதங்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் விரயச்சனியில் ராசி அதிபதியை இப்போ 3ஆம் இடத்திற்கு போய் மறந்து விடுகிறாரே, நாங்கள் சிறப்பாக செயல்பட முடியுமா அப்படின்ற ஒரு அங்கலாய்ப்பு. கவலை வேண்டாம். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப அருமையான இடங்கள். 7 நமக்கு 9 11. மீனராசிக்கு தொழிலில் நல்ல மேன்மை, உத்தியோக உயர்வு, நல்ல லாபம் இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் விரயங்கள் கட்டுக்கடங்கா. பண விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வுடன் கூடிய ஒரு நல்ல ஒரு பணி மாற்றம் இதெல்லாமே இருக்கும். அதே போல் சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் நீங்கும். சுப நிகழ்வுகள், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உங்கள் முயற்சிகள் கை கொடுக்கும். உங்களுக்கு இந்த குழப்ப நிலையெல்லாம் நீங்கும். இது வரைக்கும் இந்த காரியம் செய்யலாமா வேண்டாவா அப்படின்னு ஏழில் இருந்த கேது உங்களுக்கு ஒரு தடையை கொடுத்துருக்கோம். ராகுவும் அந்த ஒரு செயல்பட முடியாத நிலையை கொடுத்துருப்பாரு. இப்போ குருவின் பார்வை உங்களுக்கு அந்த சூழலை புரிய வைக்கும். அப்போ நல்லா ஒரு அறிவுபூர்வமான ஒரு முடிவை இந்த காலகட்டம் எடுப்பீங்க. பாக்கியம் நிச்சயம் உண்டு. சுப காரியத்தில் இருந்த தடைகள்லாம் நீங்கும். இது வரைக்கும் சுப காரியங்கள்லாம் தடைப்பட்டதுன்னா மீண்டும் அந்த பேச்சுவார்த்தையை துவங்கலாம். பெண்களுக்கு நல்லா ஒரு மன வலிமை கிடைச்சிரும். இது வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் நீங்கி ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருமானமும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு செலவும் கூட இருக்கும். இதுதான் இங்கே கவனிக்க வேண்டியது. இப்போல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் தான தர்மமாக செஞ்சுருங்க. திரும்பி எதையும் எதிர்பார்க்காதீங்க. அவங்க உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யாரோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இல்லை கஷ்ட நிலையில் இருப்பவர்களுக்கு நிறைய தாராளமாக நீங்கள் உதவி பண்ணலாம். மற்றபடி உங்களுக்கு பொருளாதார சேர்க்கை, நிலுவையில் உள்ள பணம் வருவது, அபரிமிதமான பலர் வளர்ச்சியை செலவை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னா திட்டமிட்டு செலவிடணும். உங்களுடைய செலவுகளெல்லாம் வந்து முதலீடுகளாக மாற்றிக்கணும். உங்கள் கையில் இருக்கிறதாக நீங்களாக போய் பெருசாக எங்கேயும் போய் முதலீடு பண்ணிங்கன்னா அதில் லாபம், முதலீடு செய்து லாபம் பார்க்கணுன்னா முடியாது. அதுக்கெல்லாம் நான் ரொம்ப நாள் எடுக்கும். உங்கள் கையில் இருக்க மாதிரி ஒரு தங்கத்துலேயோ ஒரு இடத்துலையோ நீங்கள் முதலீடு செய்வது, உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் போட்டுக்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும், குழந்தை பாக்கியத்தில் தடைகள் நீங்கும். மருத்துவம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கை கொடுக்கும். செயற்கை கருத்தரிப்புலாம் இந்த காலகட்டம் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா மீனத்திற்கு இந்த குழந்தை பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டம் இறைவனுடைய அனுகிரகத்தால் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் கூட்டு தொழில் பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் உங்களால் பார்ட்னருக்கு நன்மை, உங்கள் கலத்தரத்துக்கு நன்மை, கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இந்த குடும்பம் இதான் சூழல் இதான் புரிந்து கொள்வீங்க. பாக்கியம், தந்தை வழியால் சொத்துக்கள் கிடைப்பது, தந்தை தொழில ஒரு லாபம், தந்தை வழி ஆதாயம், பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைப்பது, பூர்வீக சொத்தில் இருந்த வழக்குகள்லாம் நீங்கி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். லாபம் நிச்சயம் உண்டு. இது வரைக்கும் தொழிலில் ஒரு லாபம் இல்லைன்றவங்களுக்கு லாபம் இருக்கும். என்னம்மா பண்ணணும் அப்படின்னா முதலீடுலாம் செய்யறது, அறியாத தெரியாத விஷயங்களை போய் போட்டுறது, சரி தைரியமாக செஞ்சு பார்க்கலாமேன்னு ஒன்ற ஒரு ஆர்வம் வர்றது, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். என்ன தான் போட்டாலும் sani அதை வந்து ஃபுல்லாக ஜீரோவாக்கிடுவார். அதனால் இந்த காலகட்டம் வந்து முதலீடுகள்லையும் பணம் கொடுக்கல் வாங்கலையும் கவனமாக இருக்கணும். நிறைய ஊனமுற்றவருக்கு, ஏழை எளியவருக்கு அந்த செயற்கை கால் பொருத்துவதற்கு, இல்லை அவங்களுக்கு அந்த வண்டி வாங்கி கொடுப்பதற்கு, அதே போல் கண் அறுவை சிகிச்சைக்கு உதவி பண்ணுவதற்கு, முக்கால்வாசி நம்ம வந்து ஒரு மருத்துவ உதவிலாம் செய்யும் பொழுது, ஏன்னா 12ல் இருக்க sani அதையும் சொல்லுவார், நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி நம்மளுக்கே ஒரு மருத்துவ செலவு ஆகிறத விட ரொம்ப கஷ்டப்படுற ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ செலவுக்கும் ஒரு அன்னதானத்திற்கும் அவங்க வசதி வாய்ப்பிற்கும் நம்ம கை கால் ஊனமுற்றவர்களுக்கு செய்யும்பொழுது அதை மகிழ்ச்சியாக செஞ்சிடலாம். நோய்க்கு செலவு பண்ணும்போது அது மரணம் வருத்தத்தோடு செய்வோம். இப்படி செய்யும்போதெல்லாம் சனீஸ்வர பகவான் பிரீத்தி ஆயிடுவார். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் ஏழரை சனிலாம் முக்கியமாக வந்து இடமாற்றம் உண்டு. இப்போ மாற்றம் செய்யணும்னா தாராளமாக மாற்றம் செய்யலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம். ஏழரை sani ஃபஸ்ட்டு அதை தான் செய்யும். கணவன் மனைவி, கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இருக்கிறது, அதனால் வந்து ஒரு குடும்ப பிரிவினை ஏற்படுவது, இதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு ஏற்றுக்கோங்க. ஏன்னா கிட்டே இருந்து நம்ம கஷ்டப்படுறதை விட தள்ளி போய் ஆனால் வாழ்வில் வந்து ஒரு முன்னேற்றம் தான் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சுப பிரிவினையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு ஒரு PR கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். மாணவர்கள் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடாய் விளையும். உங்களுடைய படிப்பில் தான் உங்களுடைய கவனம் கண்ணம் கருத்துமாக இருக்கணும். நீங்கள் கேட்ட படிப்பு கிடைச்சிரும், கேட்ட காலேஜில் கிடைச்சிரும். அது கிடைத்து சென்றாலும் கூட படிப்பில் உங்களுடைய கவனம் தீவிரமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு அரசு துறை தேர்வுகளில் முயற்சி பண்ணுறீங்க, உங்கள் முயற்சிகள் யாவும் கை கொடுக்கும்னு சொல்லலாம். நான் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு ராசியிலே புதன் சுக்கிரன்லாம் சிறப்பாக இருப்பாங்க. கடினமான முயற்சி, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கடினமாக முயற்சி போடுறீங்களோ அந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார விஷயங்கள்லேயும் இரவு நேர பயணங்கள் தவிருங்க. வண்டி வாகனம், ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தர்மமாக யாருக்கெல்லாம் செய்யலாம். இது கடனை கொடுக்குறோம், நம்மளுக்கு திரும்பி வரும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அனைவரிடத்திலும் கொஞ்சம் நெளிவு சுழிவாக நம்ம அமைதி பொறுமை காத்து கொஞ்சம் வந்து விழிப்புணர்வாக கடந்து வரும்பொழுது இந்த குரு மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு வெற்றியை தான் தருவார். பார்க்கக்கூடிய பார்வை வந்து ரொம்ப சிறப்பான பார்வை. இந்த விரயச்சனியிலையும் உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கக்கூடியது. மௌனம், குருனாலே மௌனம்தான். வியாழக்கிழமை தோறும் ஒரு குருவுடைய வழிபாடு செய்வது, ஒரு மணி நேரம் தியானம் இருப்பது, நிறைய அன்னதானம் செய்வது. இந்த காலகட்டம் வந்து விநாயகர் வழிபாடு, சுமுகாய நமக என்ற நாமத்திற்கு சொந்தக்காரரே விநாயகர் தான். இப்போ குடும்பத்தில் நல்லா ஒற்றுமை, நல்லா ஒரு வியாபாரம் விருத்தி இதெல்லாம் வர்றதுக்கு தடைகளை நீக்கி கொடுப்பதற்கு விநாயகர் வழிபாடு, அதே போல் துர்கை வழிபாடு செய்து கொள்ளலாம். இதை தாண்டி நேரம் கிடைக்கும் பொழுது திருவண்ணாமலை கிரிவலம் செய்வதும், முருகனுடைய வழிபாடு, தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். வியாழந்தோறும் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியையோ குருவையும் வழிபடும் பொழுது அபரிமிதமான பலன்கள். வாய்ப்பிருப்பவர்கள் ஆலங்குடியும் திட்டையும் சென்று வரலாம். மீனராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குருனாலே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அவங்களுக்கு படிக்கிறதுக்கு, அதே போல் புக்ஸ் வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சீருடை வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம். அப்புறம் குருனாலே நம்மளுக்கு மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், அதை தாண்டி நம்மளுக்கு கல்வி கற்றுத்தந்தவங்க, இல்லை தொழில் கற்றுத்தந்தவங்க, நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ஒரு வெல்விஷரு, இவங்கெல்லாம் இவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறியா, அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லுள்ளங்களுக்கு நம்மளால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். பசுவுக்கு நிறைய வந்து பசு வளர்ப்புக்கு நிறைய நம்ம உதவி பண்ணலாம். குருனாலே ஜீவன் தான். அப்போ பசுவுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது, வாயில்லா பிராணிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதெல்லாம் இந்த குரு வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதே போல் பெரியவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 12ஆம் வீடே gurubagavan தான். அப்போ சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு இதெல்லாம் எப்போ செய்யும்போதும் நம்மளுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். குருனாலே அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வள்ளலாகவே இருக்கக்கூடியவர். நவகிரக ஸ்தலமே கிடையாது, அங்கே முருகன் வந்து குருவாகவே இருக்கிறார். தகப்பன் சுவாமின்னு சுவாமி மலையிலையும் அவர் பெயர் எடுத்திருக்கார். அப்பனுக்கே வந்து போதனை செய்தவர். ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு. வாழ்க்கையில் வந்து ரொம்ப என்னால் வந்து சந்திக்க முடியாத இன்னல்கள் துயர்களெல்லாம் நான் அடைகிறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பத்ரை கரணத்தில் திருச்செந்தூரில் சென்று ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அங்கே செந்தில் ஆண்டவனாகவும் சண்முகநாதனாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் அடையலாம். கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய 51வது பாடல் உருவாய் அருவாய், அந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் பொழுதும் திருப்புகழை பாடி வரும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லும்பொழுதே அவர் நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டார். குரு ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை நெறிப்படுத்தி ஒரு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது ஒரு நேர்மையான ஒரு வழியில் சென்று நம்ம வாழ்க்கையில் வந்து பலவித சூழல்களிலும் ஒரு திறம்பட செயல்பட்டு பலனை அனுபவிக்கணுன்றதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வராரு. அதனால் இந்த குரு பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். எங்களால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியாது, ஆலங்குடி, திட்டை இதுக்கெல்லாம் தாராளமாக செல்லலாம். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபடலாம். இந்த மாதிரிலாம் செல்ல முடியாதுமா அப்படின்றவங்க வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய நம்ம குருவை வழிபடுவதும் கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கொடுப்பதும் 3 நெய் தீபங்கள் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு குருமாருடைய வழிபாடு வைத்து கொள்ளலாம், ஆன்மீக குருமார்கள். அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, பாபா, நம்ம யார் யாரெல்லாம் நம்ம ஆறாக்கு கனெக்டிவிட்டி ஆகுது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது அது வந்து நம்ம வந்து உபாசனை தெய்வமாக ஆகிடும். அப்போ அந்த உபாசனை தெய்வம் எப்படி நம்மளுக்கு செயல்படுதுன்னா அந்த தெய்வத்தின் பெயர் இருப்பவர்கள் நம்மளோட கனெக்டிவிட்டி ஆகிடுவார்கள். இப்போ முருகரை வணங்குறோம் அப்படின்னா முருகன் பேர் இருக்கிறவங்கெல்லாம் நம்மளோட தொடர்பில் இருப்பாங்க, அவங்களால நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இப்போ லக்ஷ்மி தேவி நம்மளுக்கு உபாசனையாக இருக்கா, அந்த அம்மாவை நம்மளுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கான்னு அவளை நம்ம மனதார வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அந்த லக்ஷ்மி பெயர்ன்ற இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவியாக வருவாங்க. இப்படி தான் நம்பிக்கையோடு இறைவனை வழிபடுவதற்கு உள்ளன்பு மெய்யன்பு பக்தியுடன் வழிபடும்பொழுது இறை நாமங்கள்லாம் இறைவனை நம்மளுக்கு வந்து துணை புரியும். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி நடைபெறும் பொழுதும் குலதெய்வத்தை முதல்ல வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடும் பொழுதும் முன்னோர்களை வழிபடும் பொழுதும் நீத்தார் கடமையை முறையாக செய்யும் பொழுதும் இந்த நவகிரகங்கள் நமக்கு சிறப்பாக செயல்படும். கோள்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்படணும்னா இதுதான். அதே போல் சூரியனும் சந்திரனையும் ஒளி கிரகங்களையும் வழிபடணும். ஏன்னா சூரியனை முதல்ல வழிபட்டாலே நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிட்டாலே நம்மளுடைய புண்ணியங்கள் நமக்கு சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுப முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.